என்னுடைய மாணவர்கள் யாராவது படிக்க வராங்க, நான் அவர்கள் ஓவியத்துக்கு வர இஸ்லாமிய மாணவர்கள் வந்து ஒரு கட்டத்தில் ஒரு பிரிவில் ஒரு டயத்தில் வந்து நாங்கள் ஓவியம் கற்றுக்கிடக்கூடாது அப்படின்னு போயிடுறாங்க.
ஓவிய ஆசிரியர் அவர்கள் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தார்கள். ஏன் இஸ்லாத்தில் உருவப்படம் வந்து நீங்கள் வரைவதில்லை, ஓவியம் வரைவதற்கு உங்கள் மாணவர்களை நீங்கள் ஏன் அனுமதிப்பதில்லை என்ற ஒரு கேள்வி கேட்டிருக்கின்றார்கள். அதாவது இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே இறைவனைத்தான் வணங்க வேண்டும். அதான் இஸ்லாத்துடைய அடிப்படை கோட்பாடு, ஏகத்துவ கொள்கை. இறைவனுக்கு இணையோ துணையோ பெற்றோரோ உற்றோரோ யாருமே இல்லை. எந்த தேவையும் இல்லாதவன் தான் இறைவன். அந்த இறைவனுக்கு உருவ வழிபாடு கிடையாது. ஏன் உருவ வழிபாடு கிடையாது என்று சொன்னால், உருவம் என்று சொன்னால் பல உருவங்களை வரைய தொடங்குவார்கள். ஒவ்வொரு உருவமும் ஒரு மாதிரி இருக்கு என்று சொன்னால் இந்த உருவ வழிபாடு பல தெய்வ கோட்பாட்டுக்கு வித்திடும். இந்த சிலை வணக்கத்தை அடியோடு இஸ்லாம் வந்து தகர்க்கிறது. எனவே இஸ்லாத்தில் உருவ வழிபாடு என்பது கிடையாது. இறைவன் ஒருவன், அவனை வணங்க வேண்டும். ஆனால் அவனுக்கு உருவம் கற்பிக்க கூடாது என்பதுதான் இஸ்லாத்துடைய நிலைப்பாடாக இருக்கிறது. எனவே உருவம் இஸ்லாத்திலே இறைவனுக்கு இல்லை என்பதனால் இந்த உருவ வழிபாட்டை ஒழிப்பதற்காக வணக்க வழிபாட்டிலே அவர்கள் சிலைகளை கொண்டு வந்துடக்கூடாது என்பதற்காக உருவங்களை குறித்தான விழிப்புணர்வை இஸ்லாம் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே வருகிறது. இன்னும் சொல்வதானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே கூட அவருடைய புகைப்படம் இன்னைக்கு யாருக்குமே தெரியாது. ஏன் புகைப்படம் கிடையாது என்று சொன்னால், அந்த புகைப்படத்தை பார்த்து நபிகளாருடைய ஒரு ஓவியம் கிடைத்தால் போதும், நபிகளாருக்கு ஒரு சிலை வைத்து விடுவார்கள். புத்தர் சிலை வணக்கத்தை ஒழித்தாலும் புத்தருக்கு இன்றைக்கு சிலை வழிபாடு, இன்றைக்கு கோயில் கட்டி பூஜை எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஓரிரை கோட்பாட்டிற்கு இடையூறு வந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த சிலை வழிபாட்டிலே, உருவ வழிபாட்டிலே இஸ்லாம் கராரான ஒரு நெறிப்பாட்டை கொண்டிருக்கிறது. எனவேதான் முகமது நபிகளாருடைய உருவமே இன்றைக்கு யாருக்குமே தெரியாது. இன்றைக்கு உலக மக்கள் முழுவதும் ஏங்கி தவிக்கிறோம் முகமது நபிகளாருடைய புகைப்படம் எப்படி இருக்கும் என்று, அந்த திருமுகம் எப்படி இருக்குமோ யா ரசூலல்லாஹ் என்று ஏங்க வைத்திருக்கிறார்கள். உருவம் இருக்கிறது, ஏன் புகைப்படம் இல்லை என்று சொன்னால், அந்த புகைப்படத்தை பார்த்து நாங்கள் வீட்டில் மாட்ட ஆரம்பிப்போம், அதை பார்த்து வணக்கம் போட ஆரம்பிப்போம், காலப்போக்கில் ஒரு சிலை எழுப்புவோம், அதுவே கடவுளாகிவிடும் என்பதற்காக இந்த உருவ வழிபாட்டை தகர்ப்பதற்காகத்தான் ஓவியங்களை வரையக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறதே தவிர, அதே நேரத்தில் அந்த ஓவியங்களுக்கு நீங்கள் தெய்வ அம்சம் இருக்கிறது என்று கருதாமல் அதை ஓவியங்களாக கருதி நீங்கள் படம் வரைவதில் தவறில்லை என்ற ஒரு நிலைப்பாடும் இருக்கிறது. நபிகள் நாயகம் அவர்கள் வீட்டிற்கு வருகிறார்கள். வீட்டிற்கு வரும்போது ஒரு திரைச்சீலை தொங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த திரைச்சீலை தொங்கிக் கொண்டிருக்கும்போது அதில் ஒரு உருவப்படம் இருக்கிறது. உடனே நபிகளார் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், வீட்டிற்குள் வராமல் கொஞ்சம் கோபமாக வெளியே செல்கிறார்கள். ஆயிஷா கேட்கிறாங்க, என்ன நபிகளாரே நீங்க வீட்டுக்குள்ள வந்துட்டு வெளியே போறீங்களே என்று. அந்த வீட்டிற்குள் நுழையும் போதே உருவம் இருக்கிறது. இந்த உருவம் நாளடைவிலே வழிபடக்கூடிய ஒரு பொருளாக மாறிவிடும். எனவே இந்த திரைச்சீலையை நீ அகற்றிவிடு என்று நபிகளார் கட்டளையிடுகிறார்கள். அன்னை ஆயிஷா அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த திரைச்சீலையை கிழித்து விடுகிறார். கிழித்து விட்டு அவரை குப்பையில போடலை, அந்த திரைச்சீலையை ஒரு தலையணையாக தைத்து அவர் படுக்கைக்கு தயார் செய்கிறார். நபிகள் நாயகம் அவர்கள் படுக்கைக்கு வரும்போது திரைச்சீலை தலையணையாக மாறுகிறது. இந்த தலையணையாக மாறும்போது அதை நபிகளார் தடுக்கவில்லை. அங்க அந்த உருவத்துக்கு வேல்யூ இல்லை. தலையை வச்சு படுப்போம், சில எச்சில்கள் வடியும், அதனால் அந்த உருவம் வழிபடக்கூடிய அளவுக்கு இல்லை. எனவே அந்த உருவத்தை எங்கே வைக்கிறோம் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த உருவ வழிபாடு கூடாது என்ற நிலையிலே ஓவியங்கள் கூடாது என்ற ஒரு நிலையை எடுத்திருக்கிறோமே தவிர, இது உருவ வழிபாட்டுக்கு இட்டு சென்று விடக்கூடாது என்ற அந்த ஏக தெய்வ கோட்பாட்டிலே கரார் நிலையில் இருந்துதான் இதை பார்க்கிறோம். இன்றைக்குள்ள அறிஞர்கள் சில சில மாற்று கருத்துக்களை அல்லது இந்த காலத்திற்கு ஏற்ப சரியாவிலே சில புத்தாக்க விரிவாக்கத்தை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய இந்த மார்க்க தீர்ப்புகள் பெருமதி இல்லாத உருவங்களை அதனுடைய உருவ அங்க அடையாளங்கள் இல்லாமல் வரைவதற்கான அனுமதியை கொடுக்கிறது. எனவே இன்னைக்கு பாஸ்போர்ட் எடுத்தாதான் வெளிநாட்டுக்கு போக முடியும். நாங்கள் ஹஜ்ஜுக்கு போறதுக்கே பாஸ்போர்ட் எடுக்கணும். போட்டோவே எடுக்கக்கூடாது, உருவப்படமே கூடாதுன்னா நாங்கள் இன்னைக்கு ஹஜ்ஜுக்கே போக முடியாது. எனவே ஹஜ்ஜுக்கு போறதுக்காக பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்காக எங்களுக்கு உருவம் தேவை இருக்கிறது, அந்த புகைப்படத்தை வைக்க தேவை இருக்கிறது. உருவப்படத்தை வச்சுட்டு நாங்கள் தொலை போகக்கூடாது. ஆனால் பாக்கெட்டில் பைசா இல்லாமல் வெளியே போக முடியாது. பாக்கெட்டில் காந்தியடிகள் இருக்காரு, ஒரு மகாத்மா. எனவே இவரை வச்சுட்டு நாங்கள் தொலைலாம் போக முடியாது. என்னன்னா அந்த உருவத்திற்கான அந்தஸ்து ஒன்றும் இல்லை. அவர் வழிபடக்கூடிய கடவுளும் அல்ல, அந்த உருவத்துக்கு எந்த வேல்யூவும் இல்லை. இந்த நிலையை இஸ்லாம் வந்து தெளிவாக கடைபிடிக்கிறது.